எடுத்துட்டோம். கவனம் அதில் பார்த்து வாங்க. ரோட்டில் இருந்து அப்படிங்க எடுத்துருப்பாங்க. இங்கே வரைக்கும் பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒரு ஆறு. இது என்ன விஷயம் அப்படின்னு சொன்னால் ஒவ்வொரு காயும் ஒரே அளவு அலை இல்லை. கிட்டத்தட்ட ஒரு காய் வந்து மூணு கிலோ, ஒரு காய் ரெண்டு கிலோ, ஒரு காய் நாலு கிலோ, இப்படி ஒவ்வொரு ஒரு சைஸ் வந்து வித்தியாசமாகிக்குது. நான் நினைக்கிறேன் அந்த ஒரு காய் பொறு ஒரு காயோட சைஸை பொறுத்தான் அதை அறுவடை செய்வாங்க அப்படின்னு நினைக்கிறேன். தோட்டத்தின் உரிமையாளர் இருந்தால் உண்மையில கேட்டு தெரிஞ்சு கொள்ளலாம். அவர் இல்லை, அதால் வந்து நானே ஒரு கெஸ்ஸிங்கில் சொல்ல காணொலி மிஸ் பண்ணாதீங்க, முழுமையாக பாருங்கள். பார்த்தீங்கன்னு சொன்னால் இயற்கையின் அழகு வேறு லெவலுங்க. அப்படி பார்த்தீங்கன்னு சொன்னால் இப்போ நாங்கள் அதோட பார்த்தீங்கன்னு சொன்னால் வந்து தம்பி பார்த்தோம் எங்கடி எப்படா கண்டீங்க? தம்பி உன்னோட பேர் என்னடா? யாரோட வந்தா நீ? அஸ்ஸலாமு அலைக்கும், வணக்கம். மற்றும் ஒரு புதிய காணொலி உங்களை சந்திக்கிறதுல மற்றற்ற மகிழ்ச்சி அடைகிறேன். இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல ஒரு முதல் அதாவது முதலாவது காணொலியோட உங்களை சந்திக்கிறதுல மகிழ்ச்சி அடைகிறேன். இந்த காணொலி என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னு சொன்னால் வந்து ஒரு விவசாய சம்மந்தப்பட்ட ஒரு காணொலியாக போட போறேன்னு பார்த்தீங்கன்னு சொன்னால் வந்து இந்த எங்களை கடந்து சென்ற அதாவது டித்வா புயல் மிகப்பெரிய ஒரு புயலால் வந்து நிறைய உறவுகள் பாதிக்கப்பட்டிருந்தாங்க. அதுலேயும் குறிப்பாக விவசாயத்தில் மக்கள் நிறைய பாதிக்கப்பட்டிருந்தாங்க என்பதையும் இந்த வேளையில் நாங்கள் குறிப்பிட்டுட்டு, அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னு சொன்னால் வந்து இப்போ எந்த பிரதேசத்தில் மரிச்சிக்கடி பிரதேசத்தில் பார்த்தீங்கன்னு சொன்னால் நிறைய பேர் வந்து விவசாயம் செய்திருக்கிறாங்க. அந்த விவசாயம் எப்படி இருக்குது, அந்த விவசாயத்தின் அமைப்பு என்ன, எப்படியான விவசாயம் செய்திருக்கிறாங்க, என்னென்ன பயிரிட்டிருக்காங்க அப்படின்றத காட்ட போகிறோம். அதுலேயும் குறிப்பாக இப்போ நாங்கள் காட்ட போகிற காணொலி பார்த்தீங்கன்னு சொன்னால் வந்து பூசணி, அதாவது பூசணி செய்கை எப்படி செய்திருக்கிறாங்க அப்படி இந்த காணொலி உங்களுக்கு கொண்டு வந்து போகிறோம். இந்த காணொலி மிஸ் பண்ணாதீங்க. நிறைய ஒருவர்கள் சப்ஸ்கிரைப் பண்ண வீடியோ பார்க்குறீங்க, தயவு செஞ்சு சப்ஸ்கிரைப் பண்ணி வீடியோ பாருங்கள். வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். அப்படியே தொடர்ந்து காணொலியோட வாங்க. இப்போ எப்படி போகிறேன்னு தாங்க எங்களுக்கு வழியே தெரியலை. இதால் எப்படி போகிறது அப்படின்றது இதில் போய் பார்ப்போம். இதால் போக முடியலை அப்படின்னு சொன்னால் வந்து இன்னொரு வழி ஒன்று இருக்குது. அந்த வழியால் நாங்கள் போகக்கூடியதாக இருக்கும். பார்ப்போம் பொறுத்திருந்து இந்த காணொலி வந்து மிஸ் பண்ணாதீங்க. ஒரு சுவாரஸ்யமான ஒரு அழகான ஒரு காணொலியை. ஓகே மக்களே, இப்போ அப்படி போவோமா தம்பி வா. அப்படியே தம்பியோட எப்படி போவோம். இவர் தான் இந்த தோட்டத்தை வந்து மயில் திறத்துறாரு. இன்றைக்கி லீவ் நாள் தானே, ஸ்கூல் லீவ் நாள்லாம் வந்துக்கிறாரு. அப்படி காட்டிக்கொள்கிறோம் பாருங்க. இந்த இது பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் மக்களே, கிட்டத்தட்ட இது ஒரு ரெண்டு கிலோ அல்லது மூணு கிலோ வரும். இது மட்டுமல்ல சைஸ் கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னு சொன்னால் இது ஒரு ஆறு கிலோலேருந்து ஏழு கிலோ வரைக்கும் இந்த ஒரு ஒரு காய் வந்து வரலாம். அதால தான் நிறைய பேர் மரிச்சிக்கேட்டில் பார்த்தீங்கன்னு சொன்னால் அது குறிப்பாக இந்த பூசணி செய்கை வந்து நிறைய பேர் விரும்புகிறாங்க. என்னத்துக்கு பார்த்தீங்கன்னு சொன்னால் வந்து இந்த ஒரு விஷயத்துக்காகத்தான். கிட்டத்தட்ட எங்களுக்கு கடன் சென்ற டித்வா புயல் காரணமாக வந்து நிறைய பேர் விவசாயங்கள் பாதிக்கப்பட்டது. அதற்கு பிறகு வந்து நிறைய பேர் வந்து விவசாயம் செஞ்சு கிட்டத்தட்ட இந்த மழை இது மூலமாக பார்த்தீங்கன்னு சொன்னால் வந்து நிறைய பேர் வந்து அதிகளவான பயிர் செய்கைகள், குறிப்பாக கொச்சி செய்கை, ஏன்னா கொச்சி, அதே போல் வந்து இந்த மாதிரி பட்டானா, அதே போல் வந்து பூசணி செய்கை, இப்படி நிறைய வகையான பல பயிர்களை செஞ்சு அறுவடை செஞ்சுட்டு வராங்க. கிட்டத்தட்ட இது அறுவடை செய்கிறதுக்கு நான் நினைக்கிறேன் இன்னும் ஒரு ஒரு பதினஞ்சு அல்லது இருபது நாள் வரைக்கும் நினைக்கிறேன். அது வரைக்கும் இது சரியாயிரும். அது வரைக்கும் உங்களுக்கு காட்டி கொண்டு போகிறேன் என்னென்ன விஷயங்கள் இதில் இருக்குது அப்படின்னு பார்ப்போம். தொடர்ந்தும் காணொலி மிஸ் பண்ணாதீங்க. நிறைய பேர் சப்ஸ்கிரைப் பண்ணாம வீடியோ பார்க்குறீங்க, தயவு செஞ்சு சப்ஸ்கிரைப் பண்ணி வீடியோ பாருங்கள். அடுத்துட்டோம் கவனம் அதில் பார்த்து வாங்க. கிட்டத்தட்ட பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் மக்களே, கிட்டத்தட்ட அந்த சைடு காட்டுங்க, அப்படி திருப்பி அங்கேருந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் ரோட்டில் இருந்து அப்படிங்க எடுத்துருப்பாங்க. இங்கே வரைக்கும் பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒரு ஆறு ஏழு ஏக்கர் வரைக்கும், அதாவது ரோ தோட்டம் எப்படி பார்த்தீங்கன்னு சொன்னால் வந்து அகலம் வந்து குறைவு, நீட்டம் வந்து நீட்டத்தில் பார்த்தீங்கன்னு சொன்னால் வந்து கூடுதலாக இருக்குது. ஆறு அல்லது ஏழு ஏக்கர் வரும்னு நினைக்கிறேன். இந்த என்னடா இவங்க யார் அனுமதியும் இல்லாமல் வந்து ஒரு வீடியோ எடுக்கிறாங்க அப்படின்னு பார்க்குறீங்க. இல்லை, அந்த தோட்டத்தினுடைய இந்த காணியுடைய உரிமையாளரோட நாங்கள் பேசி நேரடியாக பேசி கேட்டுட்டு வந்து தான் இந்த நாங்கள் இந்த காணொலி எடுக்கிறோம். அவர் ஒரு வேலை அணைக்கிறதால வர முடியாது அப்படின்னு சொன்னதால வந்து நாங்கள் இப்போ எடுக்கிறோம். குறிப்பாக இந்த பயிர் செய்கை, அதாவது இந்த பூசணி செய்கையை வந்து அறுவடை செய்கிற காலத்தில் வந்து உங்களுக்கு நாங்கள் ஒரு வீடியோ உங்களுக்கு அதையும் தருவோம். காணொலி மிஸ் பண்ணாதீங்க, முழுமையாக பாருங்கள். ஒரு சுவாரஸ்யமாகும் எப்படி காய்ச்சி எந்த அளவுக்கு காய்ச்சிக்குது அப்படின்னு நான் உங்களுக்கு காட்ட போகிறேன். இது என்ன இது என்னது காட்டு,
இந்த மாதிரி இந்த குரு இது வராங்க, வண்டி வராங்க.
என்ன சிப்பா காட்டு, வண்டி வராமல் கட்டுறது. ரைட், ஓகே ஓகே ஓகே, வண்டி வராமல் கட்டுறதான். தொடர்ந்து வாங்க. கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னு சொன்னால் தம்பி காட்டு, இது இது ஒரு சைஸ். இங்கே பாருங்க, இது ஒரு சைஸில் இருக்குது. எதோட பார்த்தீங்கன்னு சொன்னால் இது கொஞ்சம் பெருசாகி பாருங்க, அதை விட இது கொஞ்சம் பெருசு. இது என்ன விஷயம் அப்படின்னு சொன்னால் ஒவ்வொரு காயும் ஒரே அளவு இல்லை. கிட்டத்தட்ட ஒரு காய் வந்து மூணு கிலோ, ஒரு காய் ரெண்டு கிலோ, ஒரு காய் நாலு கிலோ, இப்படி ஒவ்வொரு ஒரு சைஸ் வந்து வித்தியாசமாகிக்குது. நான் நினைக்கிறேன் அந்த ஒரு காய் பொறு ஒரு காயோட சைஸை பொறுத்தான் அதை அறுவடை செய்வாங்க அப்படின்னு நினைக்கிறேன். தோட்டத்தின் உரிமையாளர் இருந்தால் உண்மையில கேட்டு தெரிஞ்சு கொள்ளலாம். அவர் இல்லை, அதால் வந்து நானே ஒரு கெஸ்ஸிங்கில் சொல்ல காணொலி மிஸ் பண்ணாதீங்க, முழுமையாக பாருங்கள். எப்பா தம்பி வா, அப்பாடா அல்ல. ஓகே, இதில் பார்த்தீங்கன்னு சொன்னால் வந்து இப்படித்தான் இந்த காவக்குடியில் அடிச்சுட்டு இந்த எப்படி சொல்கிறது, இந்த மிருகங்களுக்காக வந்து இப்போ இந்த இதில் சேதப்படுத்தணும் அப்படின்றதுக்காக வந்து இதில் தான் உட்காருவாங்க. அது உங்களுக்கு தெரியும். ஆனால் இதில் அழகாக ஒரு சாப்பாடு ஆகி சாப்பிட வேறு லெவலில் இருக்கும். எங்களுக்கு அந்த டைம் கிடைக்கல. என்ன தம்பி வா, அப்படி வா.
ரைட், ஓகே. அவங்களுக்கு பெரிய காய் ஒன்று காட்டுறவா தம்பி, வா. இந்தாய் இந்த இந்தாய் பாருங்க மக்களே, கிட்டத்தட்ட ஒரு அஞ்சு கிலோ வரும் இது. அஞ்சு கிலோ வரும்ல. அதோட குறிப்பாக வந்து இந்த பூசணி செய்கை வந்து எந்தெந்த ஊரில் செய்கிறாங்க அப்படின்றத கமெண்ட் பண்ணிடுங்க. இந்த பூசணி செய்கை வந்து இப்போ எவ்வளோ விலை போகுது அப்படின்றதையும் கமெண்ட்டில் சொல்லிடுங்க. இந்தா காட்டு தம்பி, மிரிக்காங்க, இங்கிட்டு காட்டுங்க. இது ஏழு ஏக்கர் கூட வரும் என்ன? எட்டு எட்டு ஒன்பது ஏக்கர் வருமில்ல? யாருக்கு தெரியுமா? பூவை மிதிக்க வேணாம், பூவை மிதிக்காதீங்க தம்பி, பூவை மிதிக்காத. இது என்ன? இது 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 என்ன?
லைட்டு லைட்டை இவ்வளோ போட்டுவிட்டு பற்றி விட்டு சுற்றி விட்டு சுற்றிட்டு.
இது விளங்க இல்லை. ஆ, லைட் லைட் கட்டுறது. ஆ ஆ ஆ ஆ லைட் கட்டுறோம் ஐயா, லைட் கட்டுறோம். வா வா வா. ஆ இந்த இது சின்னது என்ன? ஒரு சைட்டில் சின்னது, அது ஏன் அப்படி? பிரம்மாண்டமான ஒரு பூசணி செய்கையில தான் இப்போ நாங்கள் நிற்கிற மக்களே. உங்கள் எல்லாருக்கும் தெரியும். அதாவது நீண்ட நாளைக்கு பிறகு வந்து ஒரு காணொலி போடுறேன். இது ஒரு சுவாரஸ்யமான ஒரு நல்ல காணொலியாக அமைஞ்சிருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். இப்படியான காணொலி உங்களுக்கு தொடர்ந்தும் உங்களை மகிழ்வுக்கு காத்திருக்கிறது. எனவே இந்த காணொலி சப்ஸ்கிரைப். ஓகே மக்களே, இப்படி பார்த்தீங்கன்னு சொன்னால் வந்து கிட்டத்தட்ட இந்த எந்த அளவு பரப்பு அப்படின்னு பார்த்தீங்கன்னு சொன்னால் வந்து பாருங்கள், எட்டு ஒன்பது ஏக்கர் பாருங்கள். இப்போ இந்த காயை பாருங்கள், உங்களுக்கு தெரியும். ஒவ்வொரு இடத்துலையும் ஒவ்வொரு பாருங்கள், இன்னும் இவ்வளோ பெரிய காயின்னு பாருங்கள். பிரம்மாண்டமான கிட்டத்தட்ட ஒரு ஏழு எட்டு கிலோ வரும் நினைக்கிறேன் ஒரு காய். அந்தளவு பிரம்மாண்டமான காய். குறிப்பாக இந்த பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒவ்வொரு இடத்துலையும் வந்து ஒவ்வொரு ஒரு சைஸான காய்கள் இருக்குது. உங்களுக்கு பார்த்தா தெரியும். ஒரு இடத்துல வந்து நல்லா செழிப்பாக வளர்ந்துக்குது பாருங்கள். அதையும் காட்டிக்கொள்கிறேன். அப்பா, இதில் அப்படியே கொஞ்ச நேரம் உட்காந்து ரிலாக்ஸாக இருந்துட்டா அந்த மாதிரி வேறு லெவலில் இருக்குங்க.
ஓகே மகளே, அப்படியே போவோம். போய்த்து இப்படியான காய்கள் இருக்குன்னு அப்படின்னு தொடர்ந்து பார்ப்போம். காணொலி மிஸ் பண்ணாதீங்க. நிறைய பேர்கள் சப்ஸ்கிரைப் பண்ண வீடியோ பார்க்குறீங்க, தயவு செஞ்சு சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு வீடியோ பாருங்கள். பாருங்கள், எவ்வளவு பிரம்மாண்டமாக அந்த ஒரு இலைகள் வந்து அவ்வளோ அகலமாக விரிஞ்சு காணப்படுதோ அதே அளவுக்கு வந்து காயும் பெருசாக காணப்படும். ஒரு சில இடங்களில் பார்த்தீங்கன்னா ஒரு சில இடங்களில் பார்த்தீங்கன்னு சொன்னால் வந்து சின்ன சின்ன இலைகளாக இருக்கிறதால அந்த காயும் வந்து சிறிதாகவே சின்னதாகவே இருக்குது உங்களுக்கு காணக்கூடியதாக இருக்குது. பார்த்துக்கொள்ளுங்க. ஓகே மக்களே, நீண்ட நாளைக்கு பிறகு வந்து ஒரு புதிய ஒரு காணொலியாக இது அமைஞ்சிருக்குது. காணொலி மிஸ் பண்ணாதீங்க. இப்படி நிறைய காணொலி உங்களுக்கு மகிழ்விக்க தொடர்ந்தும் காத்திருக்கிறோம்.
தம்பி, உன்னோட பேர் என்னடா?
எனவே சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு வீடியோ பாருங்கள்.
இப்போ யாரோட வந்தா நீ?
இன்னும்
கடினமாக
ஸ்கூல் போகிறது தானே?
நிறைய காணொலி உங்களுக்கு தொடர்ந்து வர காத்திருக்குது.
எத்தனாம் ஆண்டு படிக்கிறா?
ஏழாம் ஆண்டு.
எத்தனாம் ஆண்டு?
ஏழாம் ஆண்டு.
ஏழாம் ஆண்டு. Right right. காலையில் என்ன சாப்பிட்டீங்க?
பராட்டா.
பரோட்டா. பால் சாப்பாடுக்கு?
பால் சாப்பாடு கொண்டு வர சோறு.
ஆ, ஸ்கூல் லீவு நாளில் வரதா? ஆ, எந்த ஸ்கூல்?
பாலக்கிளி.
பாலக்குழி ஸ்கூல்.
ம்.
ஆ ஆ ஆ. எத்தனை மணி வந்தா காலையில்?
காலையில் ஆறு மணிக்கு போல்.
காலையில் ஆறு மணிக்கு.
ஆறு மணிக்கு போல்.
இப்போ எத்தனை மணிக்கு போகிறது?
காலையில் மாதிரியா போல் போகிறேன்.
எத்தனை மணிக்கு போவா?
மாதிரியா போல்.
மதியம் எத்தனை மணிக்கு? ஒரு ஏழு மணி ஆறு மணிக்கு போயிடுறியா?
ஆறு மணிக்கு போல். ம்
ஆ ஆ. அப்புறம் ராகுல் வார இல்லை நீ?
ம்
ஆ, ஸ்கூல் லீவு நாளில் மட்டும் வர்றது என்ன?
ம்.
ம். ஸ்கூலில் நீ எத்தனை மணிக்கு வார வகுப்பில்?
பத்தாம் பிள்ளை.
எத்தனை ஸ்கூலில் எத்தனை பிள்ளைகள் இருக்கிறாங்க மொத்தம் உங்களோட வகுப்பில் கிளாஸில்?
பத்தாம் பிள்ளை. முப்பத்தி மூணு. கிளாஸ் முப்பத்தி மூணு.
முப்பத்தி முப்பத்தி மூணு.
மூணு.
முப்பத்தி மூணுல எத்தனை வாரு?
பத்தாவது.
பத்தாவது வாரு. Very good, very good. நல்லா படிக்கணுமே, சரியா?
ம்.
இந்த இதெல்லாம் சின்னதா இது பாருங்க. இந்த இந்த சைடு அப்படியே சின்னது பாரு. இந்த மரம் வந்து சின்ன சின்ன ஆகிறதால காயும் சின்னதாகி. மக்களை பாருங்க, ஒரு சில இடத்துல பார்த்தீங்கன்னு சொன்னா வந்து பிரம்மாண்டமாக அகலமாக அப்படி இலையெல்லாம் வந்து இப்படி இதாகிறதால வந்து காயெல்லாம் வந்து பெருசாகிது. ஆனால் அந்த பாருங்க, இந்த இதை காட்டுங்க, இந்த இலையை பாருங்க, சின்னதாகிறதால அந்த காய்ச்சிற காயும் வந்து சின்னதாகவே இருக்குது. Right, okay. பார்த்தீங்கன்னு சொன்னால் இயற்கையின் அழகு வேறு லெவலுங்க. அப்படி பார்த்தீங்கன்னு சொன்னால் இப்போ நாங்கள் அதோட பார்த்தீங்கன்னு சொன்னால் அந்த விவசாய தோட்டத்தையும் பார்த்துட்டு அப்படியே வாரம் எங்கன்னு சொன்னால் ஒரு காட்டுக்குள்ளே ஒரு அழகான ஒரு எப்படி சொல்கிறது, ஒரு சின்ன சிறிய குளமும் நிற்கிது. அந்த சிறிய குளம்னு சொல்லல, அது அந்த அளவுக்கு ஒரு இயற்கையின் அழகை காட்டுற மாதிரி இருக்கும். வாங்க அப்படி காட்டுக்குள்ளே போவோம். இது என்னடா அம்பி,
கரடி. தோனி.
உண்மையா?
ஓ.
முன்னாடி சொன்னா இது ஆ தூரமாக போகணும். தம் பார்த்தோம் எங்கடி இவன் இதா இதாகனா மைக்கு இதாயிரும் மெதுவாக சிப்ரான் அவசரம் இல்லாமா சொன்னா தானடா. அல்லா யா அல்லா. கஷ்டப்பட்டு ரொம்ப கஷ்டப்பட்டு போகிறோம். என்னடா அவன் குனிய வச்சுட்டு அப்படி குனிஞ்சிட்டே போக வேண்டியதா இது வந்துட்டா வா. எங்க எங்கடா அந்த அங்கே அங்கே கூட்டிட்டு போறீங்க? எங்கடா இது? ஆ எப்படா கண்டீங்க? மக்களே பாருங்க, இதுதான் அந்த வில்லுன்னு சொல்றது. எப்படி சொல்லுவாங்க, அந்த இதுல தான் இந்த விலங்கெல்லாம் தண்ணி குடிக்கிறதுக்கான. ஆ ஆ நீங்க தான் வரதோ?
கரண்ட் போன டைம்.
அடேயா, நீங்கள் முதல்ல கிடக்கு சொன்னா காட்டு பார்ப்போம். சொன்னி பெருசாக முதல்ல கிடக்குன்னு இருக்கிற பெல் ஐக்கனை கிளிக் பண்ணி வச்சுக்கொள்ளுங்க. அப்போ நாங்கள் போடக்கூடிய ஒவ்வொரு வீடியோவும் உங்களுக்கு அடுத்தடுத்து உங்களுக்கு வரக்கூடியதாக இருக்கும். மற்றும் ஒரு இது மாதிரி ஒரு புதிய காணொலி உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெற்று செல்லும் நான் என்றும் உங்கள் அன்பின் மிர்ஷாத்.